దేవస్థానం వారు నిర్వహిస్తున్న కార్యక్రమం అని చెప్పాల.
అవును.
వాళ్ళ సహకారంతో దేవస్థానం వారు నిర్వహిస్తున్న కార్యక్రమం అని చెప్పాలి. రైట్.
హరి ఓం. శ్రియకాంతాయ కళ్యాణ నిదయే నిదయేర్తినాం శ్రీ వెంకట నివాసాయ శ్రీనివాసాయ మంగళం. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பாகவதோத்தமர்களே, திருமலை திருப்பதி தேவஸ்தானம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச கல்யாண மகோத்சவம் இன்றைய தினத்திலே நம்முடைய Salem மாநகரத்திலே இந்த குளிர்ந்த மழை காலத்தில், பனிக்காலம் நல்ல மழையும் பெஞ்சுட்டே இருக்கு. அப்பேற்பட்ட இந்த இதமான காலத்தில் இந்த ஸ்ரீனிவாச கல்யாணம் அப்படிங்கிறதான இந்த மகோன்னதமான விசேஷம் இன்னைக்கு நடைபெற இருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நம்முடைய ஸ்ரீனிவாச கல்யாண கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டி ஏற்பாடு பண்ணி அந்த கமிட்டியின் மூலமாக இந்த சோனா கல்லூரியினுடைய வளாகத்தில் மிக சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சோனா கல்வி நிறு குழும நிறுவனங்களினுடைய தலைவர் ஸ்ரீமான் வள்ளியப்பன் ஐயா அவர்களுடைய தலைமையிலே இந்த நிகழ்ச்சி விசேஷமாக நம் அனைவருக்கும் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியம். அஞ்சாவது முறையா இங்க நடந்துட்டே இருக்கு. இந்த மண் செய்த பாக்கியம், இங்க இருக்கக்கூடிய மக்கள் செய்த பாக்கியம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மார்கழி மாசத்துல இந்த இருபத்தி ஆறாம் திருநாளிலே மிக அருமையாக ஏற்பாடு நடந்து கொண்டு இன்னும் சில நொடிகளிலே இந்த விசேஷம் தொடங்க இருக்கிறது. எல்லாரும் இருந்து பகவானை கண்குளிர சேவித்து அனுபவிக்க வேண்டுமாய் அனைவரின் சார்பிலே பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். நமஸ்காரம். என்னென்ன ப்ரோக்ராம் இன்றைய தினத்தில் இந்த ஸ்ரீனிவாச கல்யாணம் அப்படின்னு சொன்னோமே, ஆனா முதல்ல நடக்கக்கூடியது பகவானுக்கு முதல்ல வாங் நிச்சயம் நடக்கிறது, நிச்சயதார்த்தம். அது முடிஞ்ச பின்னாலே பாலிகையில முளைப்பாரியிடுகிறார். அது முடிந்த பின்னாலே பகவானுக்கு காப்பு கட்டுதல், காப்பு கட்டி புது வஸ்திரம் கொடுத்து, இந்த புது வஸ்திரம் முடிந்த பின்னாலே பாலாலே காலலம்பி பகவானுக்கு எல்லா விதமான பிரவரங்களையும் சொல்லி விசேஷமாக இந்த திருக்கல்யாணத்திற்கான ஹோமங்கள் நடைபெற்று அதற்கு பிறகு பகவானுக்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேதனாக இந்த எம்பெருமாளுக்கு திருக்கல்யாணம் மாங்கல்ய தாரணம் நடைபெற்று திருக்கல்யாணத்திற்கு பின்னாலே பெருமாள் ஒன்றாக ஸ்ரீதேவி பூதேவி சமேதனாக காட்சி கொடுக்கிறார். அந்த திருக்காட்சிக்கு பின்னாலே அனைவருக்குமே எம்பெருமாளுடைய திரு வைபவத்தை நாம் அனுபவித்த பின்னாலே எம்பெருமாளுடைய அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.